திருவண்ணாமலையில் விசிலை விழுங்கிய குழந்தைக்கு சென்னை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து அகற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருவண்ணாமலையில் இரண்டு மாதங்களுக்கு முன் விசிலை விழுங்கிய குழந்தைக்கு சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை மருத்துவர்கள் மூன்று மணி நேரம் சிகிச்சை அளித்து விசிலை அகற்றினர். திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஐந்து வயது பெண் குழந்தை கடந்த நவம்பர் மாதம் விளையாடும் போது தவறுதலாக விசிலை விழுங்கியுள்ளார். அருகிலுள்ள மருத்துவமனையில் பரிசோதித்த போது குழந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு இல்லாததால் விசிலை அகற்றாமல் அனுப்பி வைத்தனர். ஆனால் குழந்தை மூச்சு விடும்போது விசில் சத்தம் கேட்டதால் அச்சமடைந்த பெற்றோர் குழந்தையை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதித்தனர். பரிசோதனையில் குழந்தை விழுங்கிய விசில் மூச்சுக் குழாயின் ஆழமான பகுதியில் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து நுரையீரல் பிரிவு பேராசிரியர் பாலமுருகன் தலைமையிலான குழுவினர் மூன்று மணி நேர தீவிர முயற்சிக்கு பின் விசிலை வெற்றிகரமாக அகற்றினர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.